மேஷராசி என்பர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக மேஷராசியிலிருந்து படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வேலை கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் இருந்த வேலையில் ஏதோ ஒரு காரணம் பிடிக்காம அல்லது இடமாற்றம் வேணும்னு சொல்லிட்டு அல்லது இன்னும் கொஞ்சம் உயர் பதவி வேணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு வேற வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய அம்சமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். அந்த சூரியன் உங்களுக்கு உயர் பதவி, உங்களுடைய தகுதிக்கு உண்டான உத்தியோகம் அப்படியான பலன்களை கொடுக்க தயாராக இருக்காரு. முயற்சி செய்யும் போது அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்கள் பொருளை ஈட்டுவதற்காக கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதோ, வெளியூர் வெளிநாடு போகிறதோ இப்படியான அம்சம் இருக்கிறது. அதற்கு 12ல் இருக்கக்கூடிய ராகுவும் துணை புரிவார். அதனால வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்கன்னு சொன்னால் வெளியில் வேலை கிடைச்சாலும் கூட போகக்கூடிய முடிவை தாராளமாக எடுக்கலாம். அது உங்களுக்கு பலன் தரும். இந்த வாரத்தில் ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம் வருகிறது. அந்த பிரதோஷம் சனிக்கிழமையில வருது. மேலும் பானு சப்தமின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான நாள் வருகிறது. இந்த நாட்களில் விரதம் வழிபாடுகள் செய்யும் போது நல்ல பலன் கிடைக்கும்.